கழுகில வரும்.
ஆத்தா, குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா.
பார்க்கலாம்.
நல்ல சாவு வருமா? செத்தா.
வெங்காயம், பூண்டு.
Hi guys, welcome to my YouTube channel. இன்றைக்கி என்ன கண்டென்ட் பண்ண போகிறோம்னு பார்க்குறீங்க? ஒன்றும் இல்லை, இன்றைக்கி சண்டே வேறையா. சரி மட்டன் எடுக்கலாம் மீன் எடுக்கலாம் சண்டை போட்டு ரெண்டு பேர். சரி ஃபைனலாக மீன் எடுத்துக்கலான்ட்டு ஒத்துக்கினா சரி வாங்க நம்ம போயிட்டு மீன் என்ன மீன் எடுப்போம், என்ன சமைக்கிறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட் நம்ம மீன் கடைக்கு போய் பார்க்கலாம் வாங்க, என்ன மாதிரி மீன் கிடைக்கிறதா இல்லையான்னு. மீன் கிடைக்கலாம் மட்டன் எடுத்துக்கலாம். காலையில் கிளம்பிட்டோம். சாவி எடுத்துக்கோ. எப்படி கத்துறா கழுகு மாதிரி. ஹாய் சொல்லு.
வந்து உள்ள இருக்கா?
கழுகா மாறிட்டான் போது. வாங்க கைஸ், நம்ம கடைக்கு போவோம். இதுதான் நம்ம இருக்கிற குடியிருக்கிற வீடு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த வீட்டில் தான் நம்ம தங்கிட்டு இருக்கோம். கைஸ், நீங்கள் ஏதாச்சும் பெங்களூரில் இருந்தாக்கா கண்டிப்பாக இங்கே நம்ம கிட்ட நம்ம வீட்டு பக்கத்தில் ஜிகர்தண்டா கடை இருக்குது. மதுரை பேசுகிற ஜிகர்தண்டா கடைங்க சூப்பராக இருக்கும். ஆனால் ரேட் கொஞ்சம் அதிகம். ஏன்னா அவங்க அங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறாங்க இல்லையா, அதனால கொஞ்சம் ரேட் அதிகம். நம்ம எப்பாச்சும் வேணும் வந்தால் டேஸ்ட் பண்ணணும், நல்லாயிருக்கும். நீங்களும் யாராச்சும் பெங்களூர் வந்தால் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். கைஸ், ஃபைனலாக நம்ம மீன் கடைக்கிட்ட வந்துட்டோம். இங்கே தான் இருக்குது my chicken, my chicken more, my chicken மோரில் தான் வாங்குறது. நான் கரெக்டாக இருக்கும். ம் ஐயோ கூட்டம் எப்படி இதே பயங்கரமா. நீங்கள் வாங்கின மாதிரி தான், நீங்கள் வாங்கிட்டு போய் குழம்பு பண்ண மாதிரி தான். என்ன வாங்கலாம்?
என்ன வாங்குற சொல்லு.
நீ சொன்னாதான்
என்ன சங்கரால ஃபிக்ஸ் ஆயின்னுக்குதே.
வேறு எதுனா வாங்கலாம் பாரு. இல்லை மட்டன் வாங்கி பிரியாணி பண்ணிக்கலாமா?
அதுதான் நானும் சொன்னேன்.
பார்க்கலாம்.
நல்ல சாவு வருமா? செத்தா குளிப்பாட்ட தண்ணி கிடைக்குமாடா? புணம் தூக்க உங்களை வண்டி கிடைக்குமாடா?
ஸ்மெல் வரும்.
ஃபைவ் ஆ
அங்க போய் ஹேண்ட் வாஷ் பண்ணு.
காய்ஸ், நம்ம மீன் கொடுத்தாச்சு. அவங்க வெட்டி கொடுக்க வந்துட்டு மினிமம் ஆஃப் அன் ஹவர்னா ஆகும். ஏன்னா கூட்டம் உங்களுக்கே தெரியுது இல்லை, பார்த்தாவே பயங்கர கூட்டம் இருக்குது. மணி பன்னெண்டாவது, பன்னெண்டு மணிக்கு வந்து வாங்கிட்டு இருக்காங்க. நாங்கள் கொடுத்து பத்து நிமிஷம் ஆச்சு. இன்னும் கேட்டாக்க இன்னொரு பத்து நிமிஷம் ஆகும். எல்லாரும் வெயிட் பண்ணுறாங்க, உங்களுக்கு முன்னாடி வந்தவங்களாம். அதெல்லாம் ஆனால் பண்ண கொடுப்பண்றாங்க. பார்த்துங்க, பெங்களூர் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் இது கொஞ்சம் கஷ்டம் தான். கறி எடுக்கணும்னாலே காலையிலே ஒரு ஏழு மணிக்கெல்லாம் வந்தீங்கன்னா எட்டு மணிக்கு போயிடலாம். சரி, இல்லை thank you.
வாங்கியாச்சு, வாங்க நம்ம போவோம். ஹெல்மெட் எடுத்துக்கந்தா எப்படி?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து மீன் சாம்பார் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்க போகிறோம். வெங்காயம், இஞ்சி பூண்டு போட்டு நம்ம பேஸ்ட் அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இருக்குது இந்த குட்டி குட்டி எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கேன் கைஸ்.
இஞ்சி எங்கே இருக்குது? அதில் எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கா? மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கா.
நம்ம ஃபஸ்ட்டு இதை பேஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம மெய்யாக அரைச்சிக்கலாம்.
நல்லா நைஸாக அடிச்சுக்கணும்னு சொல்கிறா, அதை தான் நெய்யான்றா.
மெய்யாக நைஸாக இல்லை ஒன்று.
அடுத்தது
இப்போ சாம்பார் வந்து தாளிக்கலாம். நம்ம
சாம்பார் தாளிக்கிறியா? இப்போ எதுக்கு தாளிக்கிற?
வேற என்ன பண்ணிட்டோம்,
மீன் கழுவுறது இல்லையா?
நல்லா கழுவிக்கலாம். நம்ம தாளிச்சு விட்டுட்டு லாஸ்ட்டாக தான் மீன் போடுறோம், அதனால ஒன்றும் பிரச்சனை.
ஓ அப்படி.
தக்காளி
எத்தனை தக்காளி போடணும் ஒரு கிலோ மீனுக்கு?
நான் ஒரு மூணு தக்காளி போடுவேன்.
உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ போட்டுக்கோங்க.
ம்
இவ மூணு தான் போடுவாளாம். வாங்க அடுத்தது
இது நம்ம வந்து கட் பண்ணி தான் சேர்க்க போகிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது போட்டு தாளிக்கும் போது கட் பண்ணிக்கலாம். என்ன
எத்தனை ஸ்பூன் என்ன?
இது மீன் சாம்பாருக்கு கொஞ்சம் ஜாஸ்தி வச்சாதான் நல்லா இருக்கும். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். கை விடுறோம். ஓகே, லைட்டாக ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், ஃப்ளேவருக்காக தான் நமக்கு. அது வதங்கிறதுக்குள்ள நம்ம தக்காளி கட் பண்ணிக்கலாம் தேவையான அளவு. எல்லாம் மிக்சியில் போடுவாங்க, பட் எனக்கு மிக்சியில் போட்டால் ஒரு பிடிக்காததுனால நம்ம கையிலே கட் பண்ணிக்கலாம்.
வித்தியாசமாக எதுக்கு பண்ணுற? எல்லாம் மிக்சியில் போட்டு நீ மட்டும் தனியாக பண்ணுற?
அது மிக்சியில் போட்டால் ஒரு மாதிரி இருக்கும், எனக்கு பிடிக்காது.
உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மிக்சியில் போட்டால் பிடிக்கல,
ம் இது மிக்சிலையும் போட்டுக்கலாம், ஆப்ஷனல் தான். கையிலேயே அரைத்து போடலாம், மிக்சிலையும் போடலாம்.
இவ பண்ணுறதுனால நீங்களும் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு மிக்சியில் போட்டு ஒரு நாள் பண்ணி பாருங்கள், மிக்சியில் போடாமல் ஒரு நாள் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கு அந்த விதமாக பண்ணிக்கிங்க நீங்களும்.
சேர்க்க போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கிடுச்சு. தக்காளி வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், கொஞ்சோண்டு புதினா.
கொத்தமல்லி, புதினா இல்லை.
தக்காளி வதங்குற கேப்பில் நம்ம வந்து புளி ஊற வச்சுக்கலாம். தேவையான அளவு இங்க பாருங்க, எக்ஸ்ட்ரா ஒரு குட்டி வந்து ஹேர் ஆயிருக்காங்க. இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருந்தாங்க, இப்போ ஏஞ்சிட்டாங்க. இவ்வளோ போதும் நமக்கு. நம்ம மூணு தக்காளி போட்டிருக்கோம் இல்லையா, ஒரு கேஜி தான்.
வாங்க, அவங்க மேடம் கொஞ்சம் வேலையாக இருக்காங்க, நான் போட்டு நசுக்குவோம் இதை.
ஏன் அப்படி குத்தாத?
என்ன அது குத்துனா நல்லா நசுக்கணும்ல அப்போ தான்.
நான் தான் ஷெஃப், நான் சொல்றதுதான் நீ கேட்கணும்.
ஓஹோ, பா
அப்படி குத்தாதப்பா.
ஷெஃப்பு மேடமா, அதனால் மேடம் சொல்கிறதான் கேட்கணுமா? நம்ம நம்ம வெறும் எடுபடி வேலை, பாத்திரம் கழுவுறது, வளர்க்குறது, அதை மட்டும்தான்.
இது இப்ப யார் பாத்திரம் கழுவிங்கிறா? சார் பாத்திரம் கழுவுறதுன்றாரு. பாருங்க, இவ்வளவு வச்சுன்னு கூட கழுவிங்கிறேன்.
இப்படி ஒன்றும் இல்லை. ஆனாலும் செஃப்பு மேடம் தானே, அவங்க சொல்கிறத கேட்கலாம். அப்புறம் டேஸ்ட் எதனா கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா கூட நம்மளை பிசிறு தட்டிடுவாங்க, நீ தான் காரணம்னு என் மேலே பழைய தூக்கி போட்டாலும் போட்டுருவாங்களே. அதனால் அவங்க சொல்கிற மாதிரி கேட்போம்.
அந்த தீது சார்
தீதா
அந்த சைடுல
அது சிம்மில் வச்சுக்கலாம்.
லைட்டா வை வரேன்,
ஆ
லைட்டா வை வரேன். வந்து தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம சிம்ல வச்சிருக்கோம்.
ம்
கொஞ்சம் லைட்டா மஞ்சள் தூள், அப்புறமேட்டு மிளகாத்தூள். நாங்கள் காரம் கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிடுவோம், உங்களுக்கு ஏற்ற அளவு போட்டுக்கோங்க. தனியா தூள் கொஞ்சம். இப்போ வந்து கரம் மசாலா, ஃபிஷ் மசாலா போட போகிறோம். மசாலா கொஞ்சமாக, இது ரொம்ப போட்டால் ஒரு மாதிரி ஆகிடும், லைட்டாக போடுங்க. இப்போ ஃபிஷ் மசாலா, குழம்பு மசாலா கொஞ்சம் போடணும். நம்ம ஒன் கேஜி தான் போடலாம் தாராளம்.
வரலையா? அது
வந்து
மலை மாதிரி கொட்டி வச்சிருக்க.
இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி பச்சை வாசனை போகிற வரைக்கும் சிம்மில் வச்சுக்கலாம். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா தீஞ்சிரும். ஒரு ரெண்டு நிமிஷம் அது இது பண்ணுறது வரைக்கும் சரிங்களா.
இப்போ அடுத்தது என்ன பண்ணணும்?
இப்போ புளி கரைக்கணும்.
புளி.
நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா புளி. ஒரு நிமிஷம் இருங்க, இதெல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
ஏ நல்லா வதங்கிடுச்சு, புளி ஊற்று.
இல்லை இன்னும் வதங்கல, வதங்கணும் நல்லா.
ஏ லூசு ஊற்று, நான் ஊற்றுறேன்.
நான் தான் ஷெஃப், நான் சொல்றதுதான் கேட்கணும்.
அவ்வளோதான் செஃப்பான் ஆல்ரெடி சொல்லிட்டா.
நல்லா அதுக்கு அடி பிடிக்குது.
நீ தானே செஃப்பு, வந்து வதக்குவா. நல்லா புளி ஊற்றிடு.
இல்லை ஒரு ரெண்டு நிமிஷம்.
மசாலா போட்டுருக்கோம் பச்சை
நம்ம மசாலாலாம் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை மூணு நிமிஷம் நல்லா வதக்கணுமா?
சிம்லேயே வச்சுக்கணும்.
ஆமாம்,
மேலே வச்சோன்னா தீஞ்சிரும்.
சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் வதக்கிட்டு அதுக்கப்புறமா தான் புளி தண்ணி ஊற்றணுன்றாங்க மேடம் வந்துட்டு. அதுக்கு முன்னாடி ஊற்றினா பச்சை வாசனை அப்படியே இருக்கும்.
வருது நல்லா ஸ்மெல்லு
ம் வருது வருது.
உருட்டு தானே. இப்போ வந்து இருங்க, என் சாமான் கழுவி வச்சுட்டு இல்லை இருங்க இருங்க, பழக்க தோசைங்க.
பழக்க தோசை அதுதான் தோசமே, பழக்கமே அதுதான், பழக்க தோசைலாம் கிடையாது.
I'm basically very good girl.
ஊற்று புள்ள புளி தண்ணியை
இருங்க, நான் சாமான் ரெண்டு கழுவி வச்சுட்டு வரலான்னு
அது வடிகட்டது இல்லையா, அதை கூட குழந்தை
வடிகட்டணும். இல்லை இல்லை, நான் வருவான்.
புளி இங்கேருந்து போயிட போகுது.
நான் போகாம ஊத்துறேன் பாரு. இது பத்தே பத்தாது.
இன்னும் புளி ஊற்றணுமா?
புளி ஊற்றக்கூடாது, தண்ணி ஊற்றணும். நம்ம புளிப்பு தேவைன்னா ஊற்றலாம் கரைச்சி. தண்ணி நமக்கு எவ்வளோ தேவையோ பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு தான். சிம்ல வையாத வரும். அது
பாருங்க மக்களே, வாசனை கம கம கும்ம கும்மன்னு இருக்கு.
தண்ணி எல்லாம் பத்தே பத்தாது, நம்ம இன்னும் நல்லா ஊற்றணும்.
புளி போதும்ல?
புளி போதும், ஆனால் அதில் இருக்க கொஞ்சம் எல்லாம் சும்மா நம்ம நார்மல் தண்ணி ஊற்றலாம். ஆச்சுமா போதும். ஏ வேண்டாம் பட்டு. நம்ம வந்து உப்பு போட்டு தான் டேஸ்ட் பார்க்கணும். ஏன்னா புளி இருக்கு இல்லையா, உப்பு போட்டு டேஸ்ட் பார்க்கணும்.
ம் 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 மீன் போடுறது தானா?
இல்லை, இது தண் இந்த வந்து நல்லா கொதிக்கணும். மீன் வந்து இப்பே போட்டோம்னா தண்ணி கொதிச்சு இதாகிறதுக்குள்ள வந்து பிரிஞ்சிரும்.
ஓ, அப்போ ஆட்டுக்கறி கோழிக்கறி மட்டும் முன்னாடி போட்டுறீங்க.
ஸோ தண்ணி நல்லா அது நல்லா வதங்கணும். ஃபிஷ் மீன் வந்து அந்த அளவுக்கு வ வதங்க வேண்டாம்.
ஓ, தோல் ஸ்மூத்துன்றதுனால.
ஆ இந்த புரியுது, அது ரெண்டு நிமிஷத்துலேயே வந்துடும்.
ம் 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 சரி சரி. எப்படி இருக்கு?
உப்பு பத்தல. அவ்வளோதாங்க. இப்போ நல்லா கொதிச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே நம்ம வந்து வாங்கின்னு வந்த மீன் வந்து கழுவி சேர்த்துக்கலாம். இதான் எங்கே ஒரு ஏய் அங்கே படுத்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்க?
என்ன பண்ணலாம்?
வா மீன் கழுவுவ.
மீன் ஏன் கழுவுனாங்கண்டி
சீ, அது ஸ்மெல் வரும்.
நல்லா வருமா? ஏன் தின்றதுக்கு மட்டும் நல்லா இருக்குது உனக்கு?
ம் சூப்பராக இருக்கு.
இல்லை.
இவளுக்கு தின்றதுக்கு மட்டும் நல்லா இருக்கான், ஆனால் இந்த மீனை கழுவுனா மட்டும் கசக்கு தான். தின்னு தின்னும்போது ஒரு எவ்வளோ பார்த்துக்கிறவா.
ஸ்மெல் வரும் கைஸ்.
வாங்க மக்களை, நம்ம மீனை மட்டும் கழுவி வச்சுருவோம். என்ன மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன்னா அங்கேயே காமிச்சேன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட்டில் சங்கரா மீன் தான். இருங்க, தட்டில் ஒரு கடாய் இது ஆப்பன் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மீனெல்லாம் நல்லா கழுவிக்கலாம். இது சங்கரா மீன் வாங்க. இங்கே வந்துட்டு ஐநூறுரூபா இன்றைக்கி ரேட்டுக்கு ஞாயிற்றுக்கிழமை. நம்ம தமிழ்நாட்டில் கம்மியாக கிடைக்கும், சென்னை சைட்லாம். உங்கள் ஊரில் எவ்வளோன்னு மட்டும் சொல்லுங்க. இது இப்போ மீன் கழுவுறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். இதுதான் மஞ்சள் தூள்.
ஏ எது மஞ்சாதுலன்னே தெரியல கைஸ். அதே தான் மஞ்சாதூள்.
இதானா மிளகா தூள் மாதிரி இருக்குது.
இதுலயே ஒரு பத்து வருஷம் பெங்களூர்ல பேச்சுலரா இருந்தாராம்.
இது விட விட அதெல்லாம் அருமை பெருமை தெரியும் இருக்கும். நீங்கள் மஞ்சள் தூள் எதுக்குன்னா அதோடைய அந்த இதெல்லாம் கழுவு தானே போகிறோம்.
ஜாஸ்தி போடாது.
அந்த சின்ன சின்ன பாக்டீரியாலாம் பாக்டீரியா அந்த கிருமிலாம் இருக்குங்களா, அதெல்லாம் போயிடும் மஞ்சள் தூள் போட்டாக்கா. அதே மாதிரி நல்லா சுத்தமாக க்ளீன் ஆகிடும். இது ஒன்றுக்கு நாலு முறை நல்லா க்ளீன் பண்ணும். இது
குழம்பு நல்லா கொதிச்சிச்சு அஞ்சு நிமிஷம். இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சு மீன் போடலாம். எடுத்து எடுத்து போடு ஒன்று ஒன்றா மெல்ல. ஆ
மீன் போட்டோன்னு ஆறிடுச்சு எல்லாம் கொதி.
இல்லை இல்லை ஸ்லோவாகும் கைஸ். இப்போ ஒன்று சொல்ல மறந்துட்டேன். நமக்கு தேவையான தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். அது கொஞ்சம் தண்ணியாயிடுச்சு, திக்காகணும் அந்த மாதிரியெல்லாம் ஊற்றலாம். எனக்கு கரெக்டாக இருக்கிறதுனால நான் ஊற்றல, சரிங்களா? அவ்வளோதான் கைஸ். மீனெல்லாம் போட்டாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். மீனெல்லாம் பத் வேகணும். மீன் வெந்ததுக்கப்புறமேட்டு நம்ம நின்றுக்கலாம்.
நின்னுக்கலாம், எங்க போய் போட்டு நின்னுக்கலாம். பேச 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 தப்பு தப்பா பேசி அடி வாங்காத. நின்னுக்கலாம், எங்க நின்னுக்கலாம். எங்க நிக்கிற? ரயில்வே ஸ்டேஷன்ல போய் நிக்கிறியா?
மீன் குழம்புல நின்னுக்கலாம்.
நின்னுக்க இறங்கி. பேச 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 தப்பு தப்பா பேசி அடி வாங்காத.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற.
ஏய் போடா.
போடாமா குடி. அவ்வளோதான் நம்ம கடை. இது வந்து இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி விட்டு சாப்பிட வேண்டியதுதான். இவன் வாயதான் நூற்றணும் மொத்தத்தையும் பார்க்க போனா அஞ்சு நிமிஷம் விட்டு நின்றுக்கலாமா? அது எங்க நிற்கிறான்னு தெரில. சொல்லலாம் நல்லா இருக்கும், நாமளும் போய் நிற்கலாம்.
நிக்கிறதில்ல, நிறுத்திடலாம்.
இல்லை இல்லை அஞ்சு நிமிஷம் விட்டு நின்றுக்கலாம். எங்க போய் எங்க போய் நிற்கிறான்னு தெரியல. ரோட்ல நிற்கிறாளா இல்லை எங்க வண்டி வண்டி மேலே நிற்கிறாளா தெரியல. பார்ப்போம்.
வீடியோ வர எத்தனை போலாம்.
ஐயோ இல்லம்மா, ஆயிடுச்சுமா, நம்ம போலாம். உங்க அப்பனா சமைக்க விட்டு போலாம்.
அவ்வளோ மக்களே, முடிஞ்சு மீன் குழம்பு. இன்னும் நம்ம களி செஞ்சுட்டு அதோட சாப்பிட்டு பார்ப்போம். பாய். களி களியோட வரோம்.
கழுகிட வரோம்.
ஓவரா சீன் போடாதீங்க, அதனால தான் பேசுகிறேன்.
ஐயோ காட்டாரி பல்லு. ஆத்தா குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா. உன்னால மூடவும் முடியாது. சத்தியமா இனிமே உன்னை நான் சிரிக்க சொல்லவே மாட்டாத்தா.
ஏன் ஆத்தா புள்ள அப்படி இருக்கு?
என்னமா ஆத்தா பல்ல நான் அப்படி பண்ண மாதிரி என்கிட்ட கேள்வி கேக்குற?
இதெல்லாம் போட்டீங்கன்னா அடிச்சிருவாங்க. எப்போ வந்தாங்க?
பேய் மாதிரி வச்சிருக்கிறாங்க ஒன்று. உங்கள் அம்மா அப்பா பயப்படாத, நான் இருக்கிறேன், உன்னை பார்த்துக்கிறேன். அதை கொண்டும் பிடிக்கல. பேய் அவ்வளோ நம்ம
கொத்தமல்லி கொத்தமல்லி கொஞ்சம் லாஸ்டா ஃபைனல் டச்சா.
நம்ம கொத்தமல்லி ஆட் பண்ணுமா? ரொம்ப ஃபைனல் டிஷ் நான் பண்ணுறேன் போக
இல்ல சமைக்கிறதெல்லாம் நானே ஒரு லாஸ்ட் ஃபைனல் டச்சா.
அந்த பக்கம் நான் தான் ஃபைனலாக ரிவ்யூ கொடுப்பேன். நான் ஃபைனலாக கொத்தமல்லி தூவிட்டு ரிவ்யூ கொடுத்துக்கிறேன் போ. ஏய் இரு மக்களே, பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வெந்துடுச்சு, நல்லா கொதிக்க வந்துடுச்சு, மீன் நல்லா வெந்துடுச்சு, பார்த்தா தெரியும். நம்ம ஃபைனல் டச்சாக கொத்தமல்லி ஆட் பண்ணுவோம். நல்லா வாசனை கம கம கும குமன்னு வர,
கும குமா அது என்ன கும குமா?
அது கும குமா தான். பார்த்தாலே நாக்கு எச்சு ஊறுது. உங்களுக்கும் அப்படி தான் இருக்குன்னு தோணுது. எதுக்கு நான் கை காரி துப்பத்துக்குன்னு மட்டும் நினைக்காதீங்க. இவ்வளோ கேவலமாக நான் சமைப்பீங்கன்னு மட்டும் யாரும் சொல்லாதீங்க. தப்பாக இருந்தால் சொல்லுங்கள், திருத்திக்கலாம். இது தெரிஞ்சதை செஞ்சுருப்போம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக அடுத்த குழம்பு சமைக்கும் போது சந்திப்போம். பாய். அடுத்து களி வேறு வந்துட்டுருக்கு. களி வந்துட்டு அப்புறம் சாப்பிட்டு உங்களுக்கு ரிவ்யூ சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. பாய், டாட்டா.